பப்ளிக் எக்ஸாம் எழுதின பிள்ளைகள்லாம் ரிசல்ட் போட்டோன்னே வேகமாக போய் லிஸ்ட்டை செக் பண்ணுங்கள்ல, அது மாதிரி கவர்மெண்ட் இந்தந்த நாயை வளர்க்கக்கூடாதுன்னு போட்ட லிஸ்ட்டை வேகமாக போய் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஐயையோ, அந்த லிஸ்ட்டில் நம்ம நிஃபியோட வகையும் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன். அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. டேசண்ட் அதில் இல்லை. அதுக்கப்புறம்தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் நம்மளை நம்பி தாங்க இருக்காங்க. ஏதோ ஒன்று ரெண்டு நாய்க அப்படி செய்கிறதுக்காக எல்லா நாயும் அப்படி இல்லைங்க. நம்ம அன்பை கொடுத்தா நம்மளுக்காக உசுரையே கொடுப்பாங்க. நாம் இவங்களை கைவிட்டுட்டா ஏக்கத்திலே கண்டிப்பாக இறந்தே போயிடுவாங்க. எங்கே இப்போ சமீபத்தில் கிளியெல்லாம் பிடிச்சிட்டு போன மாதிரி இவங்களையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். நல்ல வேளை நம்ம நிஃபி அந்த லிஸ்ட்டில் இல்லை.